ولله الأسماء الحسنى فدعوه بها.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்து நமக்கு ரிஸ்கை தந்து கொண்டிருக்கக்கூடிய, எண்ணிலடங்காத நியமத்துகளை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ரப்பை அறிய வேண்டும் என்ற ஆசையோடு அவனுடைய அழகிய திருநாமங்களாகிய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய இந்த அமர்வில் அல்லாஹுடைய அல் முஹைமின் என்ற பெயர் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அல் முஹைமின் என்ற பெயர் அல் குர்ஆனில் ஓரிடத்தில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். சூரத்துல் ஹஷ்ர் 23வது வசனத்தில் பல பெயர்களை குறிப்பிட்டு இறுதியாக அஸ்ஸலாமுல் முஃமினுல் முஹைமின் என்று அல்லாஹு தஆலா அல் முஹைமின் என்ற பெயரை இங்கே பதிவு செய்கிறார். அல் முஹைமின் என்ற பெயரை பொறுத்தவரையில் இது அரபு மொழியிலே அல் ஹைமனா என்ற மூலச்சொல்லிலிருந்து பிறந்ததாகும். ஹைமனா என்றால் பாதுகாப்பு, கண்காணிப்பு என்ற அர்த்தங்களும், ஆக்கிரமிப்பு, அதிகாரம் செலுத்துதல், பாதுகாத்தல் போன்ற அர்த்தங்களையும் கொண்டதாகும். அதே போன்று அல் முஹைமின் என்ற பெயருக்கு அஷஹீத் கண்காணிப்பவன் என்றும், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவன் என்றும் அர்த்தம் இருப்பதாக இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு பல அர்த்தங்களை கொண்ட அல் ஹைமனா என்ற சொல்லிலிருந்து வந்ததுதான் முஹைமின் என்பதாகும். இப்போ அல்லாஹு தஆலா முஹைமின் என்று சொன்னால் அதற்கு பல அர்த்தங்களை நாம் கொடுக்கலாம். ஒன்று, அஷாஹிது அலா ஹல்கிஹி, அதாவது தன்னுடைய படைப்புகளை கண்காணிக்கக்கூடியவன் என்கிற அர்த்தத்தை நாம் அல் முஹைமின் என்பதற்கு கொடுக்கலாம். அதாவது தன்னுடைய படைப்புகளை கண்காணிப்பது என்று சொன்னால் தன்னுடைய படைப்புகளிடமிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். எனவே அவனிடம் எதுவுமே மறைந்துவிட மாட்டாது. அவனுடைய படைப்பினங்கள் செய்யக்கூடிய பேசக்கூடிய அனைத்தையுமே அவன் உற்று நோக்குபவனாக இருக்கிறான் என்கிற கருத்தை அல் முஹைமின் என்ற இந்த பெயர் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே போல அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்பினங்களை, தன்னுடைய அடியார்களை கண்காணிக்கக்கூடியவன். அதாவது கண்காணிப்பு என்று சொன்னால் ஆரம்பத்திலே நாம் சொன்ன அந்த கண்காணிப்பு என்பது அவர்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் பேசக்கூடிய அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பவன் என்பது. இது பராமரிப்பது. இந்த கண்காணிப்பினுடைய அர்த்தம் பராமரிப்பது என்பது. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுடைய அனைத்து காரியங்களையும் பராமரித்து கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பது இதனுடைய அர்த்தமாகும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அல் முஹைமின் என்ற வார்த்தையில் அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களில் அவன் நாடியவர்களை பயத்திலிருந்து பாதுகாக்கிறான் என்கிற அர்த்தமும் இருக்கிறது. அதாவது பயம் என்பது மனிதனுக்கு இயல்பாக வரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களில் தான் நாடியவர்களை அந்த பயத்திலிருந்து பாதுகாத்து நிம்மதியான அமைதியான வாழ்க்கையை வழங்கக்கூடியவன் என்பது அல் முஹைமின் என்ற வார்த்தையின் அர்த்தமாக இருப்பதாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல அல் முஹைமின் என்பதற்கு அல் அமீன், நாணயமானவன், நம்பிக்கையானவன் என்கிற அர்த்தம் அதற்கு இருக்கிறது. அதாவது அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களில் அவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களுக்கு எந்த குறைவும் வைக்காமல் அவர்களுக்கு நிறைவான கூலியை கொடுக்கக்கூடியவன். அதே போன்று பாவிகளை பொறுத்தவரையிலும் அந்த பாவிகளையும் அல்லாஹு தஆலா அவர்கள் பாவம் செய்கிறார்களே என்பதற்காக வேண்டி பாவத்தை அள்ளி கொடுக்காமல் அவர்கள் செய்கிற பாவத்தின் அளவு அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தண்டனையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பது இந்த அல் முஹைமின் என்ற வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு அர்த்தமாக காணப்படுகிறது. அதே போல அல்லாஹு தஆலா அல் முஹைமின் என்று சொன்னால் அவன் உண்மைப்படுத்தக்கூடியவன், உண்மையாக்கக்கூடியவன். தன்னுடைய நபிமார்களை அல்லாஹு தஆலா உண்மைப்படுத்தினான், அவர்களுக்கு முஅஜிஸத்துகளை கொடுத்து அவர்கள் உண்மையான தூதர்கள் என்பதை உறுதிப்படுத்தினான். எனவே அவன் அல் முஹைமின் ஆவான். இப்படி அல் முஹைமின் என்ற பெயருக்கு பல்வேறு அர்த்தங்களை உலமாக்கள் குறிப்பிடுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹுவை அல் முஹைமின் என்று அறிந்து கொள்கிற போது அவன் அல்லாஹுடைய சட்டங்களை பேணி நடக்கக்கூடியவனாகவும் அவனுடைய வார்த்தைகளும் செயல்களும் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக அமைய வேண்டும் என்பதில் அவன் அக்கறையோடும் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நாம் அவதானிக்கலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் முஹைமின் என்ற இந்த அல்லாஹுடைய பெயரை அதனுடைய சரியான அர்த்தத்தோடு புரிந்து ஈமான் கொண்டு அதற்கேற்ப நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.